அறிஞர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் அன்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருக்குறளிலே செய்நன்றி அறிதல் என்னும் ஓர் அதிகாரம். திருக்குறளிலே இது 11வது அதிகாரமாக அமைந்திருக்கின்றது. இதிலே ஒரு குறட்பா, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. இந்த குறட்பா மேலோட்டமாக பார்க்கின்ற போது ஒருவர் செய்த நன்றியை மறவாதபடி அவருக்கு கைமாறாக நாம் உதவி செய்ய வேண்டும், அதை நினைவில் கொள்ள வேண்டும் என்பதாக உரையாசிரியர்கள் மேலோட்டமாக அதற்கு உரை எழுதி வந்திருக்கிறதை நாம் பார்க்கலாம். ஆனால் இந்த குறட்பாவிலே செய்நன்றி அறிதல் என்று இந்த அதிகாரத்திற்கு தலைப்பு இடுவதற்கு இந்த குறட்பா தான் காரணமாக அமைந்திருக்கின்றது. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வு இல்லை. உய்வு என்பது அவருக்கு எந்த வகையிலும் விடுதலையே இல்லை. என்ன விடுதலை? இந்த உலகத்திலே ஒருவர் எனக்கு உதவி செய்கின்றார், அதை நான் மறந்து விடுவதில்லை, வாழ்நாள் முழுவதும் நான் நினைத்திருக்கிறேன். அதை தாண்டி அவர் செய்கின்ற உதவியை நான் மறந்து போவேனானால் எனக்கு எந்த விதத்திலும் உய்வு இல்லை, வாழ்வே இல்லை, அல்லது நீடு வாழ்வு இல்லை, மறுவாழ்வு இல்லை என்பதாக அதற்கு பொருள் கொள்ள முடியுமா? முடியாது. ஒருவர் எனக்கு உதவி செய்கின்றார், அதற்கு அதை நான் நினைவிலே வைத்திருக்கிறேன். ஒருவேளை என்னுடைய பெற்றோர் எனக்கு அவருக்கு முந்தையவர்கள் செய்த அந்த உதவியை எனக்கு சொல்லி இருப்பார்கள், நான் மறந்து போவதில்லை. பெற்றோர் மறைந்த பிற்பாடு கூட நான் அதை நினைவிலே வைத்திருக்கிறேன். ஒருவேளை என்னுடைய பிள்ளைகளும் அதனை நினைவில் வைத்திருப்பார்கள். நான் மறந்து போய்விடுகிறேன் அல்லது அவர்கள் செய்திருக்கின்ற உதவியை நான் எண்ணாமல் போய்விடுகிறேன் என்று சொன்னால் எனக்கு எந்த விதத்திலுமே உய்வு இல்லையா? இதையா திருவள்ளுவர் சொல்லுகின்றார் என்கின்ற ஒரு கேள்வி உங்கள் முன்பாக நான் வைக்கின்றேன். இது உய்வே இல்லை அப்படிங்கிறது மேலோட்டமாக சொல்லப்படுகின்ற ஒரு பொருள் அன்று. உய்வு என்பது எந்த விதத்திலும் அவருக்கு விடுதலை அல்லது வாழ்வு என்பது இல்லை. இதற்கு விடை காண வேண்டும் அப்படின்னு சொன்னா புறநானூற்றிலே ஒரு அழகான பாடல் இருக்கின்றது. இந்த பாடல் ஆலத்தூர் கிழார் என்பவர் பாடுகின்ற பாடல் பாடான் திணையிலே அமைந்திருக்கிறது. இயன்மொழி வாழ்த்து என்பதாக இதற்கு துறை வகுக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்முலை அறுத்த அறனில்லோர்க்கும் மானிழை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கின் கழுவாயும் உள என நிலம் புடைபெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல் என்று அறம் பாடிற்றே ஆயிழை கணவ. இந்த ஆலத்தூர் கிழார் என்பவர் கிபி 2வது நூற்றாண்டினுடைய இறுதி கட்டத்திலும் 3வது நூற்றாண்டினுடைய தொடக்க காலகட்டத்திலும் அவர் வாழ்ந்ததாக அறிஞர் பெருமக்கள் தங்களுடைய குறிப்புகளிலே ஆய்வுரைகளிலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். திருக்குறள் என்று சொல்லப்படுவது 18 கீழ்கணக்கு நூல்களிலே ஒன்றாக அது வகுக்கப்பட்டிருக்கிறது, வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த புறநானூற்று பாடல் என்பது சங்க இலக்கியத்திலே வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பாடல். அப்போ திருக்குறள் சங்க காலத்தை சார்ந்ததா? சங்க காலம் என்று சொல்லுவது இன்றைக்கு கீழடியினுடைய ஆய்வுகளுக்கு பிற்பாடு கிமு 7-8வது நூற்றாண்டு தொடங்கி கிபி 3வது நூற்றாண்டு வரை சங்க காலம் என்பதாக அறிஞர் பெருமக்கள் அதை வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். ஆகையினால சங்க காலத்தை சார்ந்ததாகவே திருக்குறளை நாம் கொள்ள வேண்டிய ஒரு நிலை நமக்கு உண்டு. அது பொருத்தமானதாகவும் தோன்றுகின்றது. அப்போ இந்த அறம் பாடிற்றே ஆயுழை கணவ என்று சொல்லுவது, இது இந்த அறம் என்று சொல்லுவது திருக்குறளை குறிக்கிறது என்பதாக பெரும்பாலான ஆசிரிய பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் அதற்கு உரை வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். ஆகையினால நிலம் புடைபெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியில், இந்த திருக்குறளிலே சொல்லப்பட்டிருக்கின்ற உய்வில்லை அப்படிங்கிற அதே சொல்லாட்சியை புறநானூறும் கையாளுகின்றது. திருக்குறளுக்கு பிற்பாடு இந்த பாடல் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்கின்ற அமைதியில் நான் உங்களோடு இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுகின்றேன். ஆண்முலை அறுத்த அறன் இல்லோர்க்கும், அதாவது பசுமாட்டினுடைய மடியை அறுத்த அறம் இல்லாதவர்களுக்கும், ஒரு பெண்ணினுடைய மாநிலை மகளிர் கரு சிதைத்தோர்க்கும், அவருடைய கருவை கலைத்தவர்களுக்கும், குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும், குறவர் என்று சொல்லுகின்ற போது பெற்றோரை குறிப்பது, அந்த கொடுமையான செயலை செய்தவர்களுக்கும் வழுவாய் மருங்கின் கழுவாயும் உள. அவங்க அதிலிருந்து வழுவி போனார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கழுவாய் உண்டு. ஆனால் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியில், இந்த ஒருவன் செய்தி என்று சொல்லுவது எதை குறிப்பிடுகின்றது? திருக்குறளிலே அவர் ஆளுகின்ற போது என் நன்றி கொன்றார்க்கும் உய்வு உண்டாம் உய்வு இல்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று சொல்லுகின்றார். நன்றி என்பதற்கு புறநானூற்றிலே செய்தி என்பதாக வருகின்றது. இந்த கருத்துக்களை நாம ஆழ்ந்து நோக்கி பார்த்தால் மட்டும்தான் இந்த குறளுக்கு சரியான ஒரு விளக்கத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்போ இந்த செய் நன்றி என்று சொல்லுவது இலக்கணத்தில் அது வினைத்தொகை என்பதாக சொல்லுவது. காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை, இதுதான் இலக்கணம். அதாவது மூன்று காலத்திற்கும், அதாவது எந்த காலத்திற்கு உரியது இந்த தொடர் என்று சொல்ல முடியாதபடி இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூன்றுக்கும் பொதுவானதாக அமைந்திருப்பது எதுவோ பெயரெச்சம், அது வினைத்தொகை. செய் நன்றி, செய்த நன்றி இறந்த காலம், செய்கின்ற நன்றி நிகழ்காலம், செய்யும் நன்றி எதிர்காலம். அப்போ செய் நன்றி என்று சொல்லுவது இந்த முக்காலத்தையும் அடக்கி உள்ளதாக அது அமைந்திருக்கின்றது. அப்போ இங்க திருவள்ளுவர் எதை சொல்லுகின்றார்? யாருடைய செய்தியை, யாருடைய நன்றியை அவர் சொல்லுகின்றார்? சாதாரணமான மனிதர்கள் செய்கின்ற நன்றி என்று நான் எடுத்துக்கொள்ளவில்லை, அது அதற்கு பொருத்தமாக தோன்றவில்லை. முக்காலத்திற்கும் பொருந்துகின்ற ஒரு பெரிய நற்செய்தியை, ஒரு செயலை செய்வது யாரால் முடியும் அப்படின்னு சொன்னா அது இறைவனால் மட்டும்தான் முடியும். இந்த உலகத்தில் மாந்தனாக இறங்கி வந்த அவதார கடவுளாகிய அவர் இந்த மக்களுக்கு செய்து வைத்திருக்கின்ற அந்த நன்றி இருக்கிறது அல்லவா, அதை யார் மறக்கின்றார்களோ அவர்களுக்கு விடுதலையே கிடையாது. இப்போ இதை பொருத்தி பார்க்கின்ற போது இயேசு பெருமானுக்கு மட்டும் அது பொருந்தி வருவதாக எனக்கு தெரிகின்றது. அவருடைய நன்றி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாந்தர்களை அவர் மீட்கின்றார். தன்னையே பலியாக கொடுத்து இந்த மக்களை அவர் மீட்டுக் கொள்ளுகின்றார். இந்த செய்தி இருக்கிறது அல்லவா, இதுதான் நற்செய்தி. இதை காஸ்பல் என்பதாக சொல்லுவார்கள். தமிழிலே அது ஒரு நற்செய்தி. இந்த செய்தி என்கின்ற பதத்தை புறநானூற்று ஆசிரியர் பயன்படுத்த ஒருவன் செய்தி. திருக்குறள்ல அந்த ஒருவன் என்கின்ற பகுதி வரவில்லை, அது அவாய் நிலையான் வந்தது என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போ ஒருவன் செய்தி என்று சொல்லுவது புறநானூற்றிலே சொல்லுகின்ற போது இந்த ஒருவன் என்பது யாரை குறிக்கின்றது? இறைவனை குறிக்கின்றது. அப்போ இறைவன் செய்த, அவர் நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கின்ற அந்த செய்தி, அது என்ன செய்தி? மீட்பு. இந்த மீட்பினை மனிதனால் செய்ய முடியாது. ஒருவருக்கு எனக்கு மீட்பினை அருள முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தில் பிறந்த அனைவருமே பாவ பாவம் செய்கின்றவர்களாக இருக்கின்றார். அப்போ பாவம் செய்கின்ற ஒருவர் இன்னொரு பாவியை மீட்க முடியாது. அப்போ பரிபூரணமான பரிசுத்தமான கடவுள் இந்த உலகத்தில் அவதாரமாக வந்து அவர் இந்த மக்களை மீட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த செய்தி மக்கள் அனைவருக்கும் சொல்லப்பட வேண்டும். இந்த செய்தியை யார் கொல்லுகின்றார்களோ, அவர் அதை அந்த சொல்லாட்சியை பாருங்க, செய்தி என் நன்றி கொன்றார்க்கும், நன்றியை கொல்றது, மறந்து போகிறது. ஒருவன் செய்த அந்த நன்றியை மறந்து போய்விடுவது என்று சொல்லுவோம். ஆனால் வள்ளுவர் அதை கொன்றார்க்கும் என் நன்றி கொன்றார்க்கும் உய்வு உண்டு. அது கொல்லுதல் என்பது முற்றிலுமாக அழித்து விடுவது என்று பொருள். ஆகையினால இறைவன் சம்பாதித்து வைத்திருக்கின்ற அந்த மீட்பு, தன்னை ஈகமாக பலியாக கொடுத்து இந்த மக்களை மீட்டு கொண்ட அந்த செய்தியை எவன் ஒருவன் அழிக்கிறானோ அவனுக்கு உய்வே இல்லை. அப்ப கடவுள் செய்த நன்றி எப்படிப்பட்டது? செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இதுதான் செய்நன்றி அரிதில் வருகின்ற முதலாவது குரட்பா. செய்யாமலே ஒரு நன்றி வருமா? வராது. இறைவன் செய்கின்ற நன்றி மட்டும்தான் அதோடு தொடர்புடையது. அவர் நாம் எந்த நன்றியும் செய்யாதிருக்கின்ற போது அவர் நமக்கு செய்கின்ற நன்றி, செய்யாமல், நான் செய்யாமல் செய்த நன்றிக்கு, அவர் கடவுள் எனக்கு செய்த அந்த நன்றிக்கு, அந்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. மனிதர்கள் செய்கின்ற அந்த நன்றிக்கு பதில் உபகாரமாக வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அவ்வளோ பெரிய அளவில் அது சொல்ல வேண்டிய தேவையில்லை. அது இறைவன் செய்கின்ற உதவி, அவர் செய்கின்ற நன்மை. இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உய்வே இல்லை அப்படின்னு சொல்லுகின்ற போது திருமறையில ஒரு அழகான பகுதி வருகின்றது. உலகத்துல மனிதர்கள் எந்த பாவத்தை செய்தாலும் அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். ஆனால் தூய ஆவியானவருக்கு எதிராக செய்யப்படுகின்ற எந்த பாவமும் மன்னிக்கப்படாது. இதை இந்த குரட்பாவோடு இணைத்து பார்க்க வேண்டும். அது என்ன? பரிசுத்த ஆவியானவர் அல்லது தூய ஆவியானவர் என் உள்ளத்திலே வந்து செயலாற்ற விடாதபடிக்கு அதை தடை செய்கின்ற போது அவனுடைய பாவத்திலிருந்து அவனுக்கு விடுதலை இல்லை, ஓய்வு கிடையாது. அதை இதோடு இணைத்து பார்த்தால் மட்டும்தான் இந்த திருக்குறளுக்கு உண்மையான ஒரு பொருள் நமக்கு தெரியும். அதை கைமாறு வேண்டா கடப்பாட்டு மாறி மாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு ஒப்புரவு அறிதல் என்கின்ற ஒரு குரட்பாவில் 211வது குரட்பா. கைமாறு வேண்டா கடப்பாட்டு மாறி மாட்டு, மாறினா மழை, மழை வந்து எந்த விதமான பதில் உதவியையும் எதிர்பாராமல் இந்த உலகத்திலே மழை பெய்து மக்களுக்கு நன்மை செய்கின்றது. அதற்கு கைமாறாக மனிதர்கள் என்ன செய்துவிட முடியும்?
இதை இறைவனோடு சார்த்தி பார்க்க வேண்டும். ஒப்புரவு அறிதலிலே வருகின்ற எல்லா குரட்பாக்களும் இயேசு பெருமானுக்கு மட்டுமே பொருந்தி வருவதாக அது அமைந்திருக்கிறது. உலக நிலையிலே நாம் அதற்கு விளக்கம் சொல்லுவது தவறான தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் அதற்கு ஆழமான இது இந்த திருக்குறளானது ஆன்மீக நூலாக அதை நாம கருதுகின்றோம். அறிஞர் பெருமக்களால் எல்லாரும் அதைத்தான் சொல்றாங்க. ஆகையினால இந்த புறநானூற்றிலே சொல்லப்படுகின்ற ஒருவன் செய்தி என்பது இயேசு பெருமானினுடைய நற்செய்தி. அதற்கு மூலம் எங்கே இருக்கிறது? திருக்குறளிலே இருக்கிறது. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா உய்வு இல்லை, செய்நன்றி கொன்ற மகற்கு. அந்த செய்நன்றி முக்காலத்திற்கும் பொருந்தி வருகிறதான ஒரு நன்றி. அது முக்காலத்துக்கும், இன்றைக்கு நான் ஒரு நன்றியை மற்றவருக்கு செய்கிறேன் என்று சொன்னால் கடந்த இறந்த காலத்திற்கு அது பொருந்துவதாக இல்லை. ஆனால் இறைவன் செய்கின்ற அந்த நன்றி மட்டும்தான் இறந்த காலத்திற்கும் பொருந்தி வருகின்றது. ஆகையினால இந்த திருக்குறளுக்கு சரியான விளக்கத்தை இயேசு பெருமான் சம்பாதித்து கொடுத்த அந்த மீட்போடு இதை பொருத்தி பார்க்கின்ற போது மட்டும்தான் அதனுடைய உண்மையான ஒரு விளக்கம் நமக்கு கிடைக்கும். ஆகையினால இயேசு பெருமான் நாம எதுவும் இயேசு பெருமானுக்கு செய்யாத போது அவர் நமக்கு செய்கின்றார். கடவுள் தன்னுடைய திருமைந்தனை இந்த உலகத்திற்கு அனுப்பி இந்த மக்களை அவர் மீட்டுக் கொள்ளுகின்றார். அதற்கு அவர் தன்னையே பலியாக ஈகமாக அவர் கொடுக்கின்றார். அந்த நன்றிக்கு ஈடு இணை இந்த உலகமே வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. ஆகையினால இது நிலம் புடைபெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொண்டோர்க்கு உய்தியில். புறநானூறு எவ்வளவு அழகாக சொல்லுகின்றது. உலகம் புடைபெயர்வதாயினும், இந்த உலகமே தலைகீழாக புரட்டி போடப்பட்டாலும் ஒருவன் செய்தி கொண்டோர்க்கு உய்தியில் அப்படின்னு சொன்ன மனிதர்கள் செய்கின்ற சாதாரணமான உதவிகள், அது எவ்வளவு பெரிய உதவியாக இருந்தாலும் அதை நாம மறக்கக்கூடாது. அதை திருவள்ளுவர் சொல்லவில்லை என்று நான் சொல்லவில்லை. ஆகையினால இறைவன் சம்பாதித்து கொடுத்திருக்கின்ற மீட்பாகிய அந்த செய்தியை உலகெங்கும் பறைசாற்ற வேண்டும். சுவாமி விவேகானந்தர் அதை சொல்லுகின்றார் ஞான தீபத்தில். அதை இன்றைக்கு வெளியிடவில்லை. பல செய்திகளை அவர்கள் இருட்டடிப்பு செய்திருக்கின்றார்கள். இயேசு பெருமானினுடைய இந்த மீட்பினுடைய செய்தியை பட்டி தொட்டிகளிலெல்லாம் தெருவெங்கும் நீங்கள் பறைசாற்றுங்கள் என்பதாக அவர் சொல்லுகின்றார். ஆகையினால அதை மறைத்து வைக்கின்ற ஒருவருக்கு உய்தியில் அவருக்கு எந்த விதத்திலும் எந்த காலத்திலும் மீட்பு கிடையாது என்பது இந்த குரட்பா. இந்த கருத்துக்களை நீங்கள் இன்னும் அசை போட்டு பாருங்கள். இறை அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். இன்னொரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.